ரஃபி ரஃபிங்கிறவர் கேட்குறார் பள்ளிவாசலில் கைகளில் சொடக்கு எடுப்பது அல்லது விரல்களில் நெட்டி முறிப்பது கூடாது என்று சிலர் தடுக்கிறார்கள் உண்மை உண்மையில் அப்படி ஏதாவது இருக்குதா பள்ளிவாசலில் உட்காந்துக்கிட்டு நெட்டி முறிப்பாங்கள்ல இந்த மாதிரி இந்த மாதிரி முறிக்கிற சொடக்கு விடுறதுன்னு சொல்லுவாங்க சில பகுதிகளில் நெட்டி முறிப்பதும்பாங்க இந்த மாதிரி பள்ளிவாசலில் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதான்னு கேட்குறாங்க இதுக்கு வந்து சில ஹதீஸுகளில் இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு வந்திருக்குது என்ன ஹதீஸ் வந்திருக்குன்னு கேட்டால் அதாவது ரசூசல்லா செல்ல சொன்னதாக வருகிறது உங்களில் ஒருவர் உழு செய்து விட்டு அழகான முறையில் அந்த உழு செய்து விட்டு பள்ளிவாசலை நோக்கி அவர் வந்தாரே வந்து கொண்டிருப்பாரே ஆனால் அவர் என்ன செய்ய வேணாம்னு கேட்டால் அவர் அந்த நெட்டி முறிக்க வேண்டாம் ஏன்னு கேட்டால் அவர் உழு செஞ்சுட்டு தொழுவிக்கு தானே வந்துக்கிட்டு இருக்கிறாரு வந்துகிட்டு இருக்கிறதுனா தொழுகைக்காக வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அவர் தொழுகையில் இருக்கிறார் ஃபை சலாத்தின் அவர் தொழுகுகிட்டு இருக்கும்போது நெட்டி முறிக்கிறாங்கல்ல அந்த மாதிரி ஆயிரம் இது அந்த ஹதீஸ் ஒரு ஹதீஸ் வருது அபுதாவுதில் வருகிறது எப்படி வருதுன்னு கேட்டால் உங்களில் ஒரு ஆள் ஒழு செஞ்சுட்டு அந்த ஒழுகையும் சிறந்த முறையில் செய்துவிட்டு பள்ளிவாசலை நோக்கி வந்து ஆனால் அவர் நெட்டி முறிக்கணும் என்னடா வந்துகிட்டு இருந்தாலும் தொழுகைக்கு நாடி அவர் வந்த காரணத்தெல்லாம் அவர் தொழுகையில் இருப்பதாகத்தான் அர்த்தம் தொழுகையில் இருந்துக்கிட்டு முடிக்கக்கூடாது தானே அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை தரக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்குது தாவூதுல ஆனால் இந்த ஹதீஸ் வந்து அபு சுமாமா அல் அல் ஹன்னாத் என்பவர் அறிவிக்கிறார் இவர் வந்து பலவீனமான ஒரு ஆள் அதே மாதிரி இந்த ஒரு ஹதீஸ் வேறு வேறு ஆட்கள் வழியாக வருகிறது அது எல்லாமே குழப்பமான ஹதீஸ்கள் என்று அறிஞர்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க என்ன குழப்பம்னு கேட்டால் முகமது பின் அஜிலான்ங்கிற ஒரு இது அறிவிக்கிறதா வருது யார்ட்டந்து அறிவிக்கிறாருன்னா மக்குபூரி என்பவர்கிட்ட இருந்து அறிவிக்கிறாரு மக்குபுரி என்பவர் காபு என்பவர்கிட்டருந்து அறிவிப்பார்னு சிலக்கு தாப்பில் வருது இதே செய்தியை இதே முகமது அஜிலான் என்ன செய்யறாருன்னு கேட்டால் மக்குபுரி டந்து அறிவிக்கிறாரு மக்குபுரி வந்து காபு என்பவருடைய பிள்ளைகள் வழியாக அறிவிக்கிறாரு அந்த பிள்ளைகள் காபு வழியாக அறிவிக்கிறார்ன்னு அந்த பிள்ளைகள் வந்து இடையில் நுழைச்சிக்கிட்டு என்ன செய்யுது ஊர் அறிவிப்பு வருகிறது இன்னொரு சில என்ன வருதுன்னு கேட்டால் முகமது அஜிலான் இதை அறிவிக்கிறாரு சயீது பின் அபிசயித் வழி அறிவிக்கிறாரு அவர் காபு வழி அறிவிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு இதில் என்ன செய்யுது சில அறிவிப்பில் வருது இன்னொரு என்ன வருதுன்னு கேட்டால் அன் ரெஜினிமின் பனிசு சுலைமின் ஒரு பண சுலைமுடைய ஒரு மனிதர் வழியாக அறிவிக்கிறார் என்று வருகிறது உரு செய்தியவே ஒரு அறிவிப்பாளரை எனக்கு அவர் சொன்னாருங்கிறாரு இன்னொருத்தர் இவர் சொன்னாருங்கிறார் இன்னொரு இவர் வழி அவர் சொன்னாருங்கிறாரு இப்படின்னு வர்றதுனால இந்த ஹதீஸ் குழப்பம் நிறைந்த ஹதீஸ் என்று அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டா இது வந்து சரியில்லை அப்படிலாம் நெட்டி முறிக்கிறதை தடுக்கிற ஒரு ஹதீஸு ஆத்தன்டிக்கானதாக இல்லை அதே நேரத்தில் வந்து இந்த நெட்டி முறிக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸுகளும் இருக்கிறது அது வந்து இதை விட ஒரு ஆத்தன்டிக்கானதாக இருக்குது இது வந்து விமர்சனம் உள்ள ஒரு ஹதீஸாக இருக்கிறது அதே நேரத்தில் அந்த மாதிரி நெட்டி முறுக்க சூடக்க விடுறதுன்னு இருக்குல்ல அது செய்யலாமான்னு தான் இப்படி செய்யலாம் என்று சொல்கிற கூடிய ஹதீஸு புகாரிலே என்ன செய்கிறது நானூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஹதீசில் இருக்கிறது எப்படி வருதுன்னு கேட்டா ரசூசல்லா அலை செல்லம் அவர்கள் மாலை நேரத்து தொழுகையில ஒரு தொழுகை தொழுதார்கள் ஏதோ ஒரு தொழுகைய அதாவது அசரே தொழுதாங்க அதாவது ரெண்டரைக்காய் தொழுது விட்டாங்க நாலரை காலத்துக்கு பதிலாக அணைஞ்சிட்டாங்க கா தொழுதுட்டாங்க தொழுதவுடனே ரெண்டரை காத்துல ச இன்னொரு ரெண்டரைக்காய் தொழ வேண்டி இருக்குது மக்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பசூசலம் வந்து ரெண்டுக்கா தொழுதுட்டு ஃபோ இலா ஹசபத்தின் மௌரூலத்தின் ஃபில் மஸ்ஜி பள்ளி மாசலுக்கு உள்ளே நடப்பட்டிருக்கிற ஒரு மர தூணுக்கு தூணுக்கு போய் தூணில் போய் அப்படி நின்று கொண்டார்கள் சலாங் கொடுத்துட்டு ஒரு மர தூண்டுருக்கு அதில் போய் சாஞ்சி நின்றுட்டாங்க தொழுக முடிஞ்சிருச்சின்னு சொல்லிட்டு அப்போ வந்து சரியான கோபம் அவர் இருக்கிறாங்க ஏதோ ஒரு கோபத்தில் வந்து தொழுகையில் இருக்கும்போது அது ஒரு கோபம் வந்திருக்குது அப்படின்னு போகிறதுக்காய் அலைகா கண்ணாக வலுவான் சரியான கோவப்பட்டவரை போல் அதில் சாய்ந்து கொண்டார்கள் ஓ வலா எதகுல் இம்னார் அல் இசுரா வலதுகை எடதுகை மீது வைத்து ஓ ஷப் பை நசாபீகி தங்களுடைய விரலுக்கு மத்தியில் அந்த ஷப்பக்கன்னு தான் அந்த நெட்டி முறிக்கிறதுக்குல்ல அந்த மாதிரி செய்தார்கள்னு வருது அப்போ இதை செஞ்சவன மக்கள்லாம் வர்றாங்க என்ன இது ஏன் இப்படி போச்சுன்னு சொல்லாட வந்து கேட்குறாங்க என்னத்தினால இப்போ வந்து தொழுகை துலுகளை ரெண்டரை காத்த குறைஞ்சி போச்சால நீங்கள் மறந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லையப்பா இல்லை ரெண்டு தினம் தொழிலைச்சிங்க அப்படியான் ரசோல்லா வந்து இன்னொரு ரெண்டு ரக்காக தொழுது செலாம் கொடுத்தாங்கன்ட்டு அது வருது இது புகாரில் நானூற்றி எண்பத்தி ரெண்டாம் அதிசல் வருகிறது அப்போ இது பள்ளிவாசலுக்குள்ளே தான் ரசோல்லா வந்து இதை அந்த தூணில் சாஞ்சிக்கிட்டு நெட்டி முடிக்கிறாங்க இந்த நெட்டி முறித்தல் என்பதே வந்துக்கிட்டு கையை கோர்த்து வலது இழுதுகளை வச்சுட்டு கோர்த்து செஞ்சாங்கன்னு வருதில்லை அந்த மாதிரி உள்ளது தப்பானதாக இருந்தால் இந்த சப்பக்கம் அதுலேயும் வருது செய்ய வேண்டாம்னு தடை வருது அதுலேயும் இந்த வார்த்தை தான் வருது அப்போ எதை தடுத்தார்கள் வருகிறதோ அதை ரசுல்லாவே செஞ்சுருக்குறாங்க ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கும் போதே செய்யாதீர்கள் அந்த தடுத்த கதிசையில் வருது இது பள்ளிவாசல் உள்ளக்கே செஞ்சாங்கன்ட்டு அனுமதிச்ச கதிசில வருது அதனால இது வந்து ஆத்தெண்டிக்கானதாக இருக்கிறதுனால என் தொழுகைக்குள்ளே செய்யக்கூடாங்கிற விஷயம் வேறு தொழுகைக்குள்ளே செய்யக்கூடாதுங்கிறது தனி ஆதாரம் காட்ட வேண்டியதில்லை தொழுகையில் வந்து தொழுகைக்கு சம்மந்தம் இல்லாத எதையுமே செய்யக்கூடாது அந்த வகையில் தொழுகையில் இருந்துக்கிட்டு இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா ஓகே அது பேசக்கூடாது சிரிக்கக்கூடாதுங்கிற மாதிரி உள்ளதில் சேர்த்துக்கிறேன்னா பள்ளிவாசலில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவார் ஆனால் பள்ளிவாசல் சொல்ல செய்கிறாங்க புகார் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது அப்படி வருகிறது அதே மாதிரி வந்து ரசூசுல்லா என்ன செய்கிறாங்கன்னா புகாரில் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறாவது அதிசயில் சொல்கிறாங்க ஒரு மூமின் வந்து இன்னொரு மூமினுக்கு வந்து ஒரு கட்டிடம் போல் இருக்கிறான் யசுத் பாலுஹு பாலா அது ஒரு பகுதி இன்னொரு பகுதியை வலுப்படுத்தி கொண்டு ஒரு கட்டிடத்தில் வந்து கீழே உள்ள செங்கல் மேலே உள்ளதை வலுப்படுத்துது மேலே உள்ளதை அதை வலுப்படுத்து இந்த சிவரை அதை வலுப்படுத்துது ஒன்றை ஒன்றை வலுப்படுத்தி கொண்டு உதாரணம் காட்டிட்டு ஓ செப்பக்க பைன் அசாபிகி ரெண்டு விரல்களுக்கு மத்தியில் அந்த அந்த இணைத்து செப்பக்கன்னு இந்த இதுதான் இப்படி காட்டினார்கள் அப்படின்னு வருது இது புகாரில் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆறாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாம் வருது அதனால பள்ளிவாசலில் இருந்துக்கிட்டு நெட்டி முறிக்கிறது இந்த சுடக்கு விடுறதுலாம் ஒரு தடங்கிடையே தொழுகைக்குள்ள வந்து வேற வேலைகள் செய்யக்கூடாது அது பொதுவான அதுக்கு தனி ஆதாரம் காட்ட வேண்டியது இல்லை இது வந்து தடுக்கப்பட்டதுன்னு எதை சொல்கிறீங்களோ அது செஞ்சாங்கன்னு அதிசு வருது தடுக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய ஹதீஸ் வந்து பலவீனமாக இருக்கிறது விமர்சனங்கள் இருக்கிறது தடுக்கப்படலைங்கிற ஒரு விஷயம் வந்து வலுவாக இருக்கிறது அதுதான் விஷயம்